بحديث نسمو وبآية ننشر.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை தினம் சிறந்த ஒரு தினமாகும். வெள்ளிக்கிழமை தினத்தில் நாம் பேண வேண்டிய சுன்னத்துக்கள். வெள்ளிக்கிழமை தினத்தில் நாம் குளித்து நமது உடலை நன்றாக நாம் தூய்மைப்படுத்தியவர்களாக நாம் மணம் பூசி சிறந்த ஆடைகளில் ஒரு ஆடையை நாம் அணிந்து நேர காலத்தோடு மஸ்ஜிதுக்கு நாம் செல்வது, நடந்து செல்வது, நடந்து சென்று நாம் இமாமுக்கு அருகிலே அமர்ந்து கொள்வது, இரண்டு பேருக்கு மத்தியில் நாம் பிளவை ஏற்படுத்தாத அமைப்பிலே இடம் கிடைக்கக்கூடிய இடத்திலே அமர்ந்து கொள்வது, நாம் சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதுவது, அதிகமாக சுன்னத்தான தொழுகைகளை தொழுவது, நபியின் பேரில் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வது, ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் நாம் துஆக்களை பிரார்த்தனைகளை செய்வது. ஏனென்றால் அந்த நாளில் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு நேரம் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த சுன்னத்துக்களை உரிய முறையிலே பேணி நன்மைகளை நாம் அடைந்து கொள்வோமாக.